பழனி பாப்பம்பட்டியில் இந்து முன்னணி நிர்வாகி கைது. மத ரீதியான மோதல்களை உருவாக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவிட்டதால் வழக்கு பாய்ந்தது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள பாப்பம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெகன். இந்து முன்னணியில் மாநில நிர்வாகக் குழு உறுப்பினரும் இந்து வியாபாரிகள் நலச்சங்க மாநில செயலாளராகவும் உள்ளார். சென்னையில் உள்ள இஸ்லாமியருக்கு சொந்தமான உணவகத்தில் தரமற்ற உணவுகள் விற்பனை செய்யப்படுவதாகவும், குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர் என்பதால் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் கண்டுகொள்ளாமல் சாதகமாக செயல்படுவதாக அவதூறு பரப்பும் வகையில் சமூக வலைதளங்களில் வீடியோவை ஜெகன் பதிவிட்டார். இந்த நிலையில் சர்ச்சையை ஏற்படுத்தி இரு மதங்களுக்கிடையே பிரச்சனையை உண்டு பண்ணும் வகையில் வீடியோ உள்ளதாக புகார் எழுந்தது. இது மத மோதலை உருவாக்குதல், பொது அமைதியை சீர்குலைத்தல், வதந்தி பரப்புதல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் பழனி நகர் போலீசார் வழக்கு பதிவு செய்து ஜெகனை கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பழனி கிளை சிறையில் அடைத்தனர். புதன்கிழமை மாலை 6 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.